அத்தியாயம் நான்கு. அவரவர் வீடு திரும்ப தொலைக்காட்சியில் ரம்பாவின் பேட்டி ஒளிபரப்பாக அதற்கான முன்னோட்டம் ஆரம்பமாகி விட்டது. ஏற்கனவே சமூக வலைத்தளத்தில் லட்சங்களை கடந்த பார்வையாளர்கள் ரம்பாவின் வீர சாகசத்தை ரசித்து கொண்டிருக்க வார்டன் கோமதி அம்மாவும் பார்த்து கொண்டிருந்தாள். காலையில் ஏற்காட்டிலிருந்து புறப்பட்டு விட்டார்கள். அந்த ரவுடிகளை தன்னிடம் வைத்திருக்கும் சில பெரிய மனிதர்கள் கடுப்பில் இருந்தார்கள். நேர்மையான பெண் போலீஸ் சவிதா மேல் அவர்களுக்கு ஆத்திரம் இருந்தது. ரம்பா தன் ஆட்களை துவைத்தது, அதைத் தொடர்ந்து சமூக வலைத்தளத்தில் இது பரவ சவிதா ரம்பாவை தேடி சென்று பாராட்டி பாதுகாப்பு தந்தது இன்னும் கோபத்தை அதிகமாக்கியது. சமூக வலைத்தளத்தில் வெளியாகி இது பரவிவிட்டதால் போலீஸ் பாதுகாப்பும் ரம்பாவுக்கு கிடைத்ததால் டி. எஸ். பி. சவிதா மேலிடத்து பகைக்கு அதிகமாக ஆளாகியிருந்தாள். இவர்கள் இரவு ஏழு மணிக்கு சென்னைக்கு வந்துவிட்டார்கள். நகரில் மையத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வாடகைக்கு இருந்தார்கள் வார்டன் கோமதியும் ரம்பாவும். ரம்பா வீடு திரும்பிவிட்டாள். குளிச்சிட்டு வா. ரொட்டியும் சால்னாவும் செஞ்சு தர்றேன். ரம்பா குளித்து ஒரு நைட்டியை அணிந்து கொண்டு வந்தாள். அவளை உட்கார வைத்து கோமதி பரிமாற, அம்மா நீங்க கஷ்டப்படாதீங்க. சமையலுக்கு ஆளை ஏற்பாடு செஞ்சிடலாம். எதுக்கு? நான் சும்மாத்தானே இருக்கேன். எனக்கென்ன கஷ்டம்? ஆரோக்கியமாகத்தானே இருக்கேன். உனக்கு வாய்க்கு ருசியா செஞ்சு உனக்கு காவலா இருக்கேன். இதை விட எனக்கென்ன வேலைமா? சால்னா சூப்பரா இருக்கு அம்மா. ஏற்காட்டுல வீர விளையாட்டை நடத்தினியாக்கும். அம்மா நானா எந்த வம்புக்கும் போறதில்லை. ஆனா தேடி வரும்போது தண்டிக்காம விட முடியுமா? மைத்ரேயி ரொம்ப பயந்து போயிட்டா. தேவையில்லாமல் டிவி சேனல் வரக்கூடிய சூழ்நிலை. அந்த டி. எஸ். பி. சவிதா நல்லவங்க. என்னால அவங்களுக்கும் சிரமம். என்னை ஒரு ஆல் ரவுண்டரா மாத்தினது நீங்க தானே. அதுக்காக நான் பெருமைப்படுற நேரத்துல இன்னொரு பக்கம் கவலையாகவும் இருக்குமா? எதுக்கு கவலைமா? உனக்கு படிப்பு, தற்காப்பு கலைகள், பெரிய உத்தியோகம் எல்லாம் இருக்கு.
கணிசமா வருமானமும் இருக்கு. ஆனா உன் வாழ்க்கை தொடங்கலே. என் கூட பழகி பழகி நீயும் என்னை மாதிரி தண்ணிக்கட்டையா ஆயிடக்கூடாதுடி. நானும் அனாதை. அதனால காப்பகத்துல வளர்ந்து அங்கேயே வார்டனும் ஆனேன். ஆனா நீ மட்டும் என் வாழ்க்கையில வரலைன்னா என் வயோதிகம் என்னை மிரட்டியிருக்கும். நான் உங்களை ஒரு நாளும் விட்டு பிரிய மாட்டேன். ஆனா எனக்கு வயசாச்சுடி. நான் எத்தனை காலம் சாஸ்வதம்? உனக்குன்னு ஒரு குடும்பம், வாழ்க்கை இதெல்லாம் வேண்டாமா? இது குடும்பம் இல்லையாம்மா? இதுக்கு பேரு வாழ்க்கை இல்லையா? இல்லை ரம்பா, இது வாழ்க்கை இல்லை. ஒரு பெண் விளை நிலமா இருக்கணும். குடும்பம் அமைஞ்சாதான் அந்த தகுதி கிடைக்கும். என்னை பாரு, புறம்போக்கு நிலமா இருக்கேன். அந்த வேதனை இப்பத்தான் தெரியுது. என்ன லாபம்? காலம் கடந்தாச்சு. உனக்கு அந்த நிலை வரக்கூடாது ரம்பா. என்னால அதை தாங்கிக்க முடியாது. கோமதி அழுதுவிட்டாள். அம்மா, என்னைக்கும் இல்லாம ஏன் இத்தனை உணர்ச்சி வசப்படுறீங்க? தெரியலைம்மா, மனசு ரொம்ப பாரமா இருக்கு. நான் உன்னை உசுப்பி விட்ட காரணமா எல்லாம் கற்று நீ உலகமே மெச்சுற அளவுக்கு வளர்ந்துட்டே. பணமும் பதவியும் வீரமும் பல பேர் பாராட்டும் மட்டும் போதுமா? உன் சாதனைகளை சொந்தம் கொண்டாட உனக்கு உறவுகள் வேண்டாமா? உன்னை நீயே மெச்சி கை தட்டிக்கிட்டா அதுல சந்தோஷம் கிடைக்குமா? மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி. பாரதியார் சொன்னார், உன் ரத்தங்கள் பாராட்டுற மாதிரி ஆகுமா? அப்படி எனக்கு யாருமே இல்லையேம்மா. இதை கேட்க வலிக்குது ரம்பா. அந்த இரத்த பந்தங்களை உருவாக்குற சக்தி உனக்கு இருக்கில்லையா? ஆயிரம் பதவிகள் கிடைச்சாலும் மனைவிங்கிற நாற்காலி கிடைச்சா தாண்டி அம்மாங்கிற பதவி உயர்வு கிடைக்கும். எனக்கு அதுக்கெல்லாம் கொடுப்பினை இல்லை. ஆனா நீயும் என்னை மாதிரி ஆகக்கூடாது ரம்பா. மெல்ல வந்து கோமதி அம்மாவை அணைத்து கொண்டாள் ரம்பா. என்னாச்சு உங்களுக்கு? வேற மாதிரி பேசுறீங்க. கம்பீரமா நின்ன நீங்க கலங்கி போயிருக்கீங்க. ஏன்மா? தெரியலைம்மா. உன் வாழ்க்கை முழுமையடையாம போகக்கூடாதுன்னு கொஞ்ச நாளாகவே நான் கலங்கி நிற்கிறேன். கல்யாண வாழ்க்கை உனக்கும் அமையணும். அதை கண்குளிர நானும் பார்க்கணும். உனக்கு கல்யாணம் செஞ்சுக்க சம்மதமா? நீங்க சொன்னா நான் தட்ட மாட்டேன். ஆனா நானும் கொஞ்சம் ரவுடிதானே. என்னை கல்யாணம் செஞ்சுக்க ஒரு ஆம்பளை பயப்பட மாட்டான். முதலிரவுல எக்குத்தப்பா அவன் மூஞ்சிய நான் உடைச்சிட்டா?
உன் விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லையா? நீ சம்மதிப்பேன்னு நம்பிக்கையில உன்கிட்ட சொல்லாம நான் ஒரு விஷயம் செஞ்சிட்டேன். என்ன செஞ்சீங்க? ஒரு மேட்ரிமோனியல் ஏஜென்சி. உன் தகவல்கள், அழகான போட்டோ, ஜாதகம் எல்லாம் தந்துட்டேன். சாய் முருகான்னு பேரு. நான் கொடுத்து ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது. அம்மா, ஒரு கேள்வி. அவங்க பெத்தவங்க, உடன் பிறப்புகள் பற்றின விவரங்களை கேட்பாங்களே? அம்மான்னு என் தகவலை மட்டும் தந்திருக்கேன். நேர்ல பார்க்கும்போது உண்மையை பேசிக்கலாம். உன் மற்ற தகுதிகள் எல்லாத்தையும் தந்திருக்கேன். அது பேசும். சமூக வலைதளத்துல பொறி பறக்குது. நாளைக்கு பிரபலமான சேனல்ல ராத்திரி பத்து மணிக்கு உன் நேர்முகம்னு ப்ரோமோ போயிட்டே இருக்கு. நம்ம வீட்டில் வச்சு சுயவரம் நடத்திடலாம்னு யோசிக்கிறேன். இங்கே வந்து யாரு வில்லை உடைக்கப் போறது? வர்றவங்க பல்லை நீ உடைக்காம இருந்தா சரி. தாய்க்கிழவி, உனக்கு கொழுப்பு கூடிப்போச்சு. நாளை டிவி ஒளிபரப்பு முடிஞ்சதும் நம்ம ரோட்ல டிராபிக் ஜாம் ஆகப் போகுது. வாகனங்கள் வரிசை கட்டி நிற்கப் போகுது. சொல்லிக்கொண்டே கோமதி உள்ளே போனாள். அந்த வார்த்தைகளில் ஏராளமான கனவு பொதிந்து கிடந்தது. ஆனால் நிஜம் வேறாக இருக்கும் என கனவுகளுக்கு தெரியாது. நன்றி, வணக்கம்.